அந்த காட்டோரம் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸில் அவர் வந்து பண்ணைக்கு வேலை செஞ்சு மாட்டு சாணி அள்ளிட்டு இருந்தார். நீங்க சர்வீஸ் இருக்காரு. அப்போ அவர் வந்து நாங்கள் நம்ம சேர்த்துருந்தோம் ஆள், மாட்டு மேய்க்கிறதுக்கு வேணும்னு கேட்டீங்களே, நீங்கள் வச்சு நாங்கள் சொல்லாமல் வேற ஆள் போனோம். அவர் ஒரு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வருஷமா மாட்டை கழுவிட்டு மாட்டை சாணி அள்ளிட்டு இருந்தார், ஏதாவது தகவல் வரும் அப்படின்னு.
ஆனா கொஞ்சம் சந்தேகம் வந்தா கூட உடனே போட்டு தள்ளிடுவாரு.
ஆமாம், அது அவங்க சர்வைவ். சி, வீரப்பனை பொறுத்தவரையிலையும் ஒரு தடவை ஏமாந்தா லைஃப் போச்சு.
ம்.
நாங்கள் பல பேரை ஏறினாலும் பரவாயில்ல, சம்பளம் கிடைக்குது, நம்ம அடுத்த வட்டம் பார்த்துக்கலாம்.
ம்.
So it is not life threatening for people who search. அவனுக்கு வந்து if it's failed once, his life is gone. That is what happen.
ம்.
அவன் ஒரு தடவை தோத்தான். ஏழு சொன்ன மாதிரி 70 வருஷம் காட்டுக்குள்ள இருக்கும்போது நம்ம பிடிக்க முடியல. காட்டுக்கு வெளியே 20 நிமிஷம் வந்து அவனால் சர்வை பண்ண முடியல. So that is